ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். நம்ம வந்து கம்பில் வந்து கிண்ணத்தப்பம் செய்ய போகிறோம். நான் இது வந்து கே கேவுர் மாவில் செய்யலாம், கார்ன்ஃப்ளவர் மாவில் செய்யலாம், பச்சரிசி மாவில் செய்யலாம். ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக சிறுதானியத்தை வச்சு செய்யணுன்றதுனால கம்பில் செய்கிறோம். நம்ம கம்பு வந்து ஒரு சின்ன டம்ளர், இது பாருங்க, ஒரு சின்ன டம்ளரில் கம்பு. இதை வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கழுவி அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மூடி தேங்காய், வெல்லம், ஏலக்காய். இதுக்கு தேவையான பொருள் இதுதான். வியூவர்ஸ், கம்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஒரு மூடி தேங்காய் வந்து பேத்து போட்டுக்கினேன். நீங்கள் வேணும்னா திருவி போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க, நான் பேத்து போட்டுக்கினேன். இதை வந்து பால் எடுக்க ஒரு கப்பு கம்பு, அதே கப்பில் வெல்லம், இந்த கப்புலேயே ரெண்டு கப்பு தேங்காய் பால். தேங்காய் பால் நீங்கள் வந்து ஒரு தேங்காயிலையும் ரெண்டு ரெண்டு கப்பு தே பால் எடுக்கலாம், ஒரு மூடிலையும் ரெண்டு கப்பு பால் எடுக்கலாம். அதனால் நான் ஒரு மூடியில் தான் ரெண்டு கப்பு பால் எடுக்க போகிறேன். ஏலக்காய் போடுறேங்க. இதில் ஏலக்காய் போட்டு பால் பிழிஞ்சிக்கலாம் நம்ம. பாருங்க, தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சிக்கினேன். இப்போ வந்து இதை ஊற்றி தான் நம்ம கம்பு அரைக்க போகிறோம். கம்புக்குன்னு தனியாக தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. தேங்காய் பால் ஊற்றி நம்ம இப்போ கம்பு அரைக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டேங்க. இப்போ இதை போடுறேன். போட்டுட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றுறேங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை ஊற்றி நம்ம இதை அரைச்சி இதில் வடிகட்டுறேன். இது இன்னொரு வாட்டி அரைக்கணும், அதனால் இதிலே போடுறேன். இன்னொரு வாட்டி தேங்காய் பால் ஊற்றி அரைக்கணுங்க. பாருங்கள், கம்பில் வந்து தேங்காய் பால் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கினேன், பால் பிழிஞ்சு எடுத்துக்கினேன். இப்போ வந்து இதில் வெல்லம் போட போகிறேன். இதை கரைக்கி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு பிளேட் எடுத்து நம்ம நெய் தடவி வச்சுப்போம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேங்க. வெண்ணெய் தடவுறேன். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட தடவிக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி வேக வைக்கிறதுக்கு ஊற்றுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் அதிகமாக வைங்க. ஏன்னா இது ஆஃப் அன் ஹவர் வேகணும். அதனால் அந்த தண்ணி இல்லைன்னா க இட்லி குண்டான் தீஞ்சிடும். நான் வந்து எனக்கு இது செட்டாக கரெக்டாக இருக்கிற தொட்டு நான் இதை வைக்கிறேங்க. உங்களுக்கு அது மாதிரி கரெக்டாக இல்லைன்னா இட்லி தட்டை இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அதுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சு மூடிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற தொட்டு நான் அப்படியே வைக்கிறேன். பாருங்க, எனக்கு கரெக்டாக செட் ஆகிருக்குது பாருங்கள். அதனால் நான் இப்படியே வைக்கிறேன். இப்படி கையில் ஒ இந்த கரண்டியில் ஒட்டுற அளவுக்கு வரணுங்க. தண்ணியாக தான் இருக்கும் மாவு. நான் வந்து வெல்லத்தை வந்து பாகு கரைச்சி ஊற்றலை, ஏன்னா இன்னும் தண்ணி ஆகிடும். அதனால் நான் அப்படியே இப்போ வெல்லத்தை வந்து தூள் பண்ணி இதில் போட்டேன். நான் வந்து ஜல்லடை வச்சு ஊற்றுறேங்க.
ஏன்னா வெல்லத்தில் வந்து திப்பி எல்லாம் இருக்கும், தூசி எல்லாம் இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக வடிகட்டிட்டேன் நான். இது வந்து தீ பெருசாக தாங்க வைக்கணும், தீயெல்லாம் சின்னதாக்கக்கூடாது, தீ பெருசாக தான் வைக்கணும். மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தேங்க, வேகலை. திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வச்சேன். பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறினவுடனே கட் பண்ணிட வேண்டியது தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஆறினவுடனே கட் பண்ணி காட்டுறேங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறட்டும், அதுக்கப்புறமா கட் பண்ணலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுப்போம். கட் பண்ணியாச்சு. இதை எடுக்கிறோம். இதை பாருங்கள், பாருங்கள், கம்பில் அருமையான ஒரு ஹெல்த்தியான கிண்ணத்தப்பம் ரெடி.